பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, நீங்க திருச்செங்கோடு கொக்கராயன்பேட்டை ஸ்ரீபிரம்மலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் பைரவரை கும்பிடுங்கோ. இறையருள் நிறைய கிடைக்கணுமா? கைலாயத்தில் உள்ள சித்தர் உரோமரிஷியை கும்பிடுங்கோ. செல்வம் சேர பண பிரச்சனை அகலணுமா? சமாதியில்லை ஒலி வடிவம் சித்தர் டமருகரை கும்பிடுங்கோ. எதிர்பாராத வருமானம், பங்கு சந்தை, லாட்டரியில் வெற்றி பெறணுமா? சங்கரன்கோவிலில் உள்ள பாம்பாட்டி சித்தரை கும்பிடுங்கோ. வருமானம் பெருகணுமா? கஞ்சமலையில் உள்ள சித்தர் காலாங்கி நாதரை கும்பிடுங்கோ. தொழில் விருத்தி, உடல் நலம் முன்னேற்றம் அடையணுமா? கும்பகோணத்தில் உள்ள சித்தர் சிவவாக்கியர் கும்பிடுங்கோ. இதில் சொன்ன மாதிரி நல்லா பக்தி சிரத்தையோட வழிபட்டா பிரபஞ்ச சக்தி உங்க கிட்ட வரும். பிரபஞ்ச சக்திக்கு நன்றி தெரிவிச்சுக்கங்க. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி என மூணு தடவை சொல்லி கும்பிடுங்கோ, எல்லாம் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.